ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் ஒரு 3 டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் புதுசாக கொண்டு வந்திருக்கிறேன். ஆல்ரெடி இருக்குது, ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். அந்த ப்ராடக்ட்டை பற்றின கொஸ்டின்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் சொல்லுவேன். அப்புறம் வந்துட்டு என்னோடய ஈவினிங் skin care இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதில் அந்த skin care ஆயிலை பற்றி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ அது ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டுட்டேன். பட் இருந்தாலும் அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆல்ரெடி ஈவினிங் ஸ்கின் கேரே ஒரு 10 நிமிஷம் வீடியோவை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு soap making பற்றி கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. அதில் நிறைய டவுட்ஸும் கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா டிப்ஸுமே போத் மென் அண்ட் விமன் கூடியது தான். நிறைய பேர் மென்ஸுக்கும் டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்க லைவில் வந்துட்டு நான் வரும்போது. ஸோ அப்போ வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் தான். ரெகுலராக நான் இப்போது சொல்கிற வீடியோலையாக இருக்கட்டும் இல்லை லைவ்லேயாக இருக்கட்டும் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே யூனிசெக்ஸ் டிப்ஸ் அண்ட் ப்ராடக்ட் தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் skin care பண்ணிக்கிட்டே உங்களுக்கு வந்து நான் கான்வர்சேஷன் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த டாப்பிக்கை வந்து முடிச்சிடுறேன். ஸோ சில ப்ராடக்டை பற்றி நான் சொல்லணும். நிறைய பேர் வந்து வெடிப்பு, பாத வெடிப்பு, அப்புறம் பாதம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தான் வெடிப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வெளியே எங்கேயாட்டும் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இச்சிங் எடுக்குது அந்த மாதிரியும் சொன்னீங்க. அப்புறம் பாதம் நம்மளோட மேல் கால் இருக்கு இல்லையா, மேல் பகுதி வந்து ரொம்ப டேனாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் செட்டாக வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னா மேஜிக் பாம் அண்ட் வந்துட்டு சார்கோல் ஸ்க்ரப்பு. சார்கோல் ஸ்க்ரப்பு நிறைய பேர் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றது நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மேஜிக் பாட், இதில் வந்துட்டு பீஸ் வேக்ஸ், இதுக்கப்புறம் வந்துட்டு ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸ், அதுக்கப்புறம் நீம், துளசி, மின்ட், அதுக்கப்புறம் டர்மரிக். ஸோ இதெல்லாம் வச்சு ஆட் பண்ணி ரெடி பண்ண ஒரு மேஜிக் பாம் இது. ஸோ இது வந்து இந்த இடத்துல டார்க்னஸ் இருக்குது, கண்ணை சுற்றி டார்க் சர்க்கிள் இருக்குது, மூட்டி, அதுக்கப்புறம் அண்டர் ஆர்ம், கால், இந்த இடத்துலலாம் டார்க்னஸ் இருக்குது, வெடிப்பு இருக்குது அப்படின்னா இந்த மேஜிக் பாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ரொம்ப டார்க்னஸ் இருக்குது, டேன் ஆகி இருக்குது அப்படின்னா வந்து இந்த செட்டாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பு போட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக வந்துட்டு இந்த கழுத்து, அதுக்கப்புறம் அண்டர் ஆர்ம், அப்புறம் மூட்டு, அப்புறம் கால், இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஸ்க்ரப்பு, ஃபேஸ் ஸ்க்ரப்பு, அதாவது charcoal face wash and scrub. So இதை போட்டு நல்லா வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பாமை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஸோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு வர்றதுக்குள்ள பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் பியர்டு க்ரோத்துக்கும் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஐப்ரோக்குமே வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குமே நம்மக்கிட்ட வந்துட்டு ஐப்ரோ ஆயில் வந்து இருக்குது. இது கேட்லாக்லேயே உங்களுக்கு ஷோ ஆகும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ பியர்டு க்ரோத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு டெட் செல்ஸ் இங்கே இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு பியர்டு வந்து ஒழுங்காக க்ரோ ஆகாது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரப், இந்த ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஹேர் எந்த ஸ்பாயிலும் பண்ணாது. ஸோ யூஸ்வலாக நீங்கள் ஃபேஸில் போட்டு எப்படி வந்து ஸ்க்ரப் பண்ணுவீங்களோ அதே மாதிரி உங்கள் ஃபேஸு அண்ட் பியர்டு இந்த இடத்துலையும் கொஞ்சம் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ண பிறகு நல்லா தொடச்சதுக்கப்புறம் இந்த பியர்ட் க்ரோத் ஆயிலை வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நைட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ பெட்டர் ரிசல்ட் இருக்கும். எல்லா ஸ்கின் கேர் எந்த ப்ராடக்ட்டுமே நைட் யூஸ் பண்ணுறதுக்குள்ள பெட்டர் தென் ரிசல்ட் இருக்கும். ஸோ இதையும் அப்படியே வந்துட்டு நீங்கள் நைட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃப்யூம்ஸ், நம்ம பிராண்டில் இது வந்து பர்ஃப்யூம் தான். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடிய கண்டெய்னர் இருக்கும். பட் பர்ஃப்யூமை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக நான் இதை தனி வீடியோவாக போட்டிருக்கணும். பட் அவங்க நான் இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன். பர்ஃப்யூமை பொறுத்த வரைக்கும் அதோட விலை எதை வச்சு நிர்ணயிக்கப்படுதுன்னா அதோட டப்பா, அந்த கண்டெய்னரை வச்சு தான். அது கிளாஸ் கண்டெய்னர் இருக்கும், டிசைனாக இருக்கும், அது கேப் டிசைனாக இருக்கும். பட் நம்மளோட இதில் வந்துட்டு இது 50 ml ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் தான் இருக்குது. இதில் ஆர்டிஃபிஷியலாக கலரோ ரொம்ப ஹெவி ஃப்ராக்ரன்ஸ் அந்த மாதிரி இருக்காது, மைல்டாக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம பிராண்டில் ஃப்ராக்ரன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு 4 to 5 flavours and attars அவைலபிளாக இருக்குது. கேட்லாக்ல வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஸோ இதுதான் வந்துட்டு நான் ப்ராடக்ட்டை பற்றி சொன்னது. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன issue, skin care and hair கேரில் என்ன இஷ்யூ அப்படின்றது வந்து நீங்கள் எதனா ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்க, கெமிக்கல் அதிகமாக இல்லாத ப்ராடக்ட், ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்துட்டு 5 to 7 இல்லை 5:30 to 6:30 வரைக்கும் லைவ் இருக்கும். இந்த லைவ்ல கூட நீங்கள் வந்து உங்களோட கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கலாம். ஓகே, நான் ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் முடிச்சுட்டேன். இப்போ வந்துட்டு ஈவினிங் ஸ்கின் கேர் நான் வந்துட்டு பண்ண போகிறேன். ஸோ அது பண்ணிவிட்டே நான் உங்களுக்கு வந்து சோப் மேக்கிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த டவுட்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? Okay fine. இப்போ வந்துட்டு நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்னென்னா சோப் மேக்கிங்கில் இப்போது சோப் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணின பிறகு அது வந்து எனக்கு unmould பண்ண முடியலை அப்படின்ற மாதிரியும், எனக்கு அது நல்லா ஹார்ட் ஆகலை, இன்னொன்று பேட்டர் சரியாக வரல, இந்த மாதிரி அந்த எனக்கு சொதப்பிருச்சு, முக்கால்வாசி சொதப்பிருச்சுன்னு வைங்க. இந்த மாதிரி சொதப்பிருச்சு அப்படின்னா அந்த சோப்பை நான் எப்படி திரும்ப வந்து நல்லா கொண்டு வந்து திரும்ப மோல்டில் ஊற்றி unmould பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்கள் சோப்பு மேக் பண்ணும்போது பர்ஃபெக்டாக வச்சு நீங்கள் மேக் பண்ணால் மட்டும்தான், அதாவது மெஷர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆயில்ஸாக இருக்கட்டும், அதோட பேட்டராக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சதுக்கப்புறம் தான், வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மோல்டில் ஊற்றணும். ஸோ இதை நீங்கள் சோப் மேக்கிங்னு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்துட்டு கீப் அப் பண்ணிக்கோங்க. ஆயில் சூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். நிறைய ஆயில்ஸ்லாம் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய ஃபேட்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு வெறும் ப்ளைன் ஆயில் அந்த மாதிரி இருக்கும், ஃபில்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆயில் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சோப்பு ட்ரேஸ் வராது, வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேபி அப்படி ட்ரேஸ் வந்தாலும் மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்குமே இந்த எரர்ஸ் வந்து நடக்கும். ஸோ ஆயிலை சூஸ் பண்ணுறது கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். செகண்ட் ஒன், வாட்டரோட அளவும் சரி, ஆயிலோட அளவும் சரி சோப் மேக்கிங்கில் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் வேணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள். ஆயில் ரொம்ப நான் சோப்பு நிறைய கிடைக்கணும்னு எண்ணெயை ஆயில் அண்டு வாட்டரை வந்து அதிகமாக எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து சோப்பு நல்லா வந்துட்டு ஹார்டாக இருக்கணும்னு கோகோனட் ஆயிலோட பர்சன்டேஜ் அதிகமாக எடுத்துக்கிறதோ, இல்லை நுர நல்லா வரணும்னு சொல்லிட்டு பாம் ஆயில் அதிகமாக எடுத்துக்கிறதோ, இந்த மாதிரி நம்மளாக க்ரியேட்டிவாக யோசிச்சு அந்த மாதிரி பண்ணுறோன்ற பேரில் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா சோப் வந்து கரெக்டாக வராது. ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சோப் மேக்கிங்னு ரூல்ஸ் இருக்குது, கால்குலேஷன் இருக்குது. அதை மீறி நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சொதப்ப தான் செய்யும். க்ரியேட்டிவ்ன்றது எதில் நம்ம காமிக்கணும்னா அதோட டிசைன்ஸில் காமிக்கலாம், அண்ட் அதில் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம் அப்படின்றத காமிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் காமிக்கலாமே தவிர கால்குலேஷனே நம்ம சுத்தமாக மாற்றணும் அப்படின்னா அது கண்டிப்பாக சொதப்ப தான் செய்யும். ஸோ இதையே வந்துட்டு கீப் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மோல்டில் ஊற்றும் போது உங்களோட ட்ரேஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்துட்டு பார்த்துங்க. அதாவது இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பேட்டர் ரெடி ஆகுது அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னா நம்ம ஸ்பேச்சுலாவோ இல்லை எதனா வச்சு நம்ம பண்ணும்போது அந்த லைன் அப்படியே ஃபார்ம் ஆகும். இல்லை ஒரு ரிப்பன் ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் கரெக்டாக ஒரு தோசை மாவு பேட்டர் அது சொல்லலாம், சிம்பிளாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பேட்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மோல்டில் ஊற்றுறோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். ஒரு 6 ஹவர்ஸ் இல்லை ஒரு 4 ஹவர்ஸ்லேயே நீங்கள் அன்மோல்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த நீங்கள் முக்கியமாக வந்து கோல்ட் ப்ரெஸ் சோப்பு பொறுத்த வரைக்கும் நிறைய இந்த 1 கப் அளவு, 2 கப் அளவு தண்ணி, 6 கப் அளவு வாட்டருன்றது செய்யலாம். பட் நீங்கள் கமர்ஷியலாகவோ இல்லை ப்ரொஃபஷ்னலாகவோ வந்து சோப் மேக்கிங் பிஸ்னஸ்குள்ளே வரீங்க அப்படின்னா அந்த கப் அளவுன்றது கொஞ்சம் சொதப்ப தான் செய்யும். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வேணும். இந்த மாதிரி உங்களுக்கு மெஷர்மெண்ட் அண்ட் சோப் மேக்கிங் பற்றி நல்லாவே கற்றுக்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை பர்சனல் நான் வந்து அதை செஞ்சு எனக்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் ஒர்க் ஷாப் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய சோப் மேக்கிங் வீடியோஸும் போட்டு அதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு என் கார்டு ஆர் ஐ கார்டில் வந்துட்டு நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் skin care பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட பேச போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபேஸ் சீரம். இது வந்து ரெட் ஒயின் ஃபேஸ் சீரம். நிறைய பேர் பீட்ரூட் ஃபேஸ் சீரமான்னு கேட்டீங்க. இல்லை, இது வந்து ரெட் ஒயின் ஃபேஸ் சீரம். நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு சீரம் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெட் ஒயின் ஃபேஸ் சீரமும் கோட் மில்க் ஃபேஸ் சீரமும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இது பீட்ரூட் சீரம் கிடையாது. கலரை பார்த்துட்டு பீட்ரூட் சீரம்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் நான் இதுதான் ரெட் ஒயின்ட்டு நான் உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரெட் ஒயின் சீரம். ஸோ இதை பற்றி தான் நான் வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே வந்துட்டு சொல்லியிருப்பேன். இந்த ஐயோ ட்ராப்பெல்லாம் கீழே வந்துச்சு. சரி ஓகே, இதை பற்றி தான் வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ரீசெண்டாக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ சீரமை பொறுத்த வரைக்கும் நல்லா லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நல்லாவே வந்து ஃபேஸை நல்லா அப்சர்வ் பண்ணிடும். நான் இப்போது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சோப்பு வந்து சார்கோல் சோப்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரோஸ் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம பிராண்டில் மென்தால் சோப் வந்துட்டு நம்ம கொண்டு வர போகிறோம். லெமன் மென்தால் சோப்பும் அதுக்கப்புறம் வந்து சார்கோல் மென்தால் சோப்பு, இந்த ரெண்டும் வந்து கொண்டு வர போகிறோம். உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் இப்போவே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர்ஸ் மட்டும் ப்ளேஸ் பண்ணுங்கள். அமௌண்ட் இப்போ யாருமே அனுப்ப வேண்டாம், நான் சொல்லும் போது அனுப்புனா போதும். இப்போ வந்து நான் சீரம் போட்டுட்டேன். நீங்கள் போத் மென் அண்ட் விமனாக இருக்கலாம். இப்போ எங்கன்னா கிளம்புறீங்க, இல்லை ஒரு skin care முடித்து ஒரு சிம்பிள் மேக்கப்பாக பண்ண போகிறீங்க அப்படின்னா சீரம் போட்டுட்டு ஜெல் இருக்கு இல்லையா, ஜெல்லு போடாமல் இந்த skin care oil வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்துட்டு சீரம் அப்ளை பண்ணி நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் இந்த skin care ஆயிலை நீங்கள் வந்து ஒரு 3 ட்ராப் எடுத்து உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப வேணாம், 3 ட்ராப் மட்டும் போதும். நான் இந்த skin care oil ஏன் யூஸ் பண்ணுறேன்னா, மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக எனக்கு வந்து மாய்ஸ்சரைசரை விட இந்த ஆயில் யூஸ் பண்ணி skin care பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் இது வந்து நம்ம பிராண்டில் இருக்கிறது தான். மற்ற பிராண்டில் குங்குமாதி ஆயில்னு சொல்லுவோம். ஸோ இந்த skin care oil போட்டு அப்படியே விட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஆயிலெலாம் தெரியல, நல்லா ஒரு க்ளோயிங் லுக் அந்த மாதிரி தான் இருக்குது. மாய்ஸ்சரைசர் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. 3 ட்ராப்ஸ் மட்டும் தான் எடுத்தோம். உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா 1 ட்ராப் இல்லை 1.5 ட்ராப்லேயே நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த செகண்ட்ஸ்குள்ளே நான் உங்களுக்கு அகெயின் soap making tips வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம், கொஞ்சம் கலர் வரல, அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யக்கூடியது நேச்சுரல் சோப். ஸோ அதில் வந்து ஏன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஆர்டிஃபிஷியலாக கலர் எதுவும் சேர்க்க வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ரொம்ப ப்ளைனாக இருக்குது, உங்கள் கஸ்டமர் கேட்குறாங்க எனக்கு கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி ஃபஸ்ட்டு புரிய வைங்க, அது நல்லதில்லை அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சம் தானே, இப்போ கொஞ்சமாக தானே ஆட் பண்ணுறோம், ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு அவங்க நினச்சா கூட கொஞ்சம் புரிய வைங்க. இல்லை அப்படி தான் வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். என்னோடய சஜஷன், கலர்ஸ் வந்து ஆட் பண்ணாதீங்க. நேச்சுரலாக என்ன கலர் வருதோ அது. கோல்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கோம். நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்கும்போது அதோட கலர் வந்து மைல்டாகும், இல்லை வந்து பேட்டர் ரெடி பண்ணும்போது ஒரு கலர்லேயும், மோல்டில் ஊற்றும் போது ஒரு கலர்லேயும், அன்மோல்ட் பண்ணும்போது ஒரு கலர்லேயும் இருக்கும். இதை மைனஸ்ன்னு நினச்சிட்ருக்கோம், ஆனால் அதுதான் ப்ளஸ்ஸே. அதில் எதனா வந்துட்டு காஸ்டிக் சோடாவோட ரியாக்ஷன் அந்த மாதிரி இருக்குன்னா நாளாக நாளாக எவாப்ரேட் ஆகும்போது இந்த கலர் சேஞ்சஸ் நடக்குது. ஸோ இது வந்து நேச்சுரல் தான், நம்ம ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இயற்கையாக அதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது இப்படி கலர் பிளர் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலாக கலர் சேர்த்து இது பண்ணுறதை விட அது போட்டில் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் எப்பயுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு லிப்பாம் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து tinted lip balm, red colour use பண்ணுறேன். நிறைய பேர் ப்ரௌன் கலர் கேட்டீங்க, அதாவது சாக்லேட் ஃப்ளேவரில் ப்ரௌன் கலர் கேட்டீங்க. நான் கூடிய சீக்கிரம் அதை ரொம்ப வந்து கலர்ஸ் ஆட் பண்ணி நான் பண்ண மாட்டேன். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி பண்ணுற மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன். ஓகே, இப்போது நான் வந்து இந்த டிண்டட் லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இந்த லிப் பாமை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஹோல்சேலுக்கும் வாங்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒன் பீஸ் அந்த மாதிரியும் வாங்குறீங்க. எடுத்த உடனே இதை ஃபுல்லாக அப்படியே வெளியே ஏற்றி பார்க்காதீங்க. ஐயோ நிறைய இருக்கா, கம்மியாக ஊற்றி கொடுத்துருக்காங்களான்னு ட்ரஸ்ட் மீ, ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இல்லைன்னா ப்ராடக்ட் வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் லிப்பில் அப்ளை பண்ணுற மாதிரி இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், இவ்வளோ தான் வெளியே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்து வச்சா போதும். அந்த அளவுக்கு வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் லிப்ஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அது கரைஞ்சதுக்கப்புறம் திரும்ப கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு மேலே நீங்கள் ஏற்றுனீங்கன்னா போதும். இவ்வளோ அளவுக்கு மேலே இவ்வளோ அளவுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு லிப்பில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உடஞ்சிரும். இது வந்து இரும்பு கிடையாது, இதில் பீஸ் வேக்ஸ், பட்டர்ஸ், ஆயில் மட்டும்தான். நிறைய பேர் இந்த விஷயம் எரரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து அந்த ப்ராடக்ட் உடஞ்சி போய் வந்திருக்கு அப்படின்ட்டு 10 நாளைக்கு அப்புறம் சொன்னால் இது யார் அக்செப்ட் பண்ணிப்பா சொல்லுங்கள்? இது டோட்டலி வந்து என்னை ஏமாத்துறன்ற பேரில் எனக்கு தெரியும், I know இப்படி தான் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு மாற்றி கொடுக்கல, நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆமாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. குழந்தைத்தனமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஹோல்சேலுக்கு வாங்குறப்பையும் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிவிட்டு திரும்ப எனக்கு 5 பீஸ் இல்லை 10 பீஸ் இந்த மாதிரி இருக்குன்றீங்க. ஓகே ஃபைன், ஆனால் நீங்களே எரர்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து திரும்ப ரிட்டன் போடுறதுன்றது யோசிச்சு பாருங்கள், மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி. ஓகே ஃபைன், இப்போ நான் வந்துட்டு இந்த டிண்டட் லிப் பாம் வந்து நான் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஸ்கின் கேர் வந்துடலாம். இது இப்போ நான் வந்து சீரம் போட்டதுக்கப்புறம் ஆயில், ஸ்கின் கேர் ஆயில் வந்துட்டு போட்டிருக்கேன். அண்ட் சன்ஸ்க்ரீன். இந்த சன்ஸ்க்ரீனுமே வந்துட்டு both men and women use பண்ணலாம். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கை காலுக்கு யூஸ் பண்ணலாமா, முதுகுக்கு கழுத்துக்கெலாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. நீங்கள் எந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க, ஃபேஸு, காது, கழுத்துக்கு யூஸ் பண்ணணும். இந்த சன்ஸ்க்ரீன் நீங்கள் உங்களோட கைகளுக்குமே யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே வராது. இது சன்ஸ்க்ரீன் தான், நீங்கள் எங்கேனாலும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸில் நீங்கள் சன்ஸ்க்ரீனை ஹேண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் மேக்ஸிமம் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுவேன். ஹேண்ட்ஸுக்கு வந்து நான் பாடி லோஷன் இல்லை பாடி பட்டர் வந்து நம்ம பிராண்டில் இருக்குது. So henna body lotion and குப்பைமேனி பாடி லோஷன். குப்பைமேனி பாடி லோஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இச்சிங் பாடியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு நான் அதை சஜஷன் பண்ணுவேன். ஹென்னா பாடி லோஷன் வந்து டேன் ஆகிருக்கிறீங்க அப்படின்னா அது சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து SPF add பண்ணியிருப்போமானா கண்டிப்பாக நோ. அது ஜஸ்ட்டு ப்ரொடெக்ஷன், ஸ்கின் இஷ்யூவை கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நீங்கள் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட கைகளுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அதிகமாக எடுத்து தான் வந்து சன்ஸ்க்ரீன் போடுறேன். நீங்கள் இவ்வளோ எடுத்து போடணுன்ற கட்டாயம் கிடையாது. நான் வந்து என்னோடய சன்ஸ்க்ரீன் எப்பயுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்படி யூஸ் பண்ணும்போது என் ஸ்கின்னு வந்து நல்லாவே ப்ரொடெக்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். நல்லா டேனெல்லாம் நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கு. அட் the same time வந்து எனக்கு கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபோன்லேயே இருக்கிறதுனால, அதாவது நான் ஃபோனை பார்க்குறதுனால ஃபோன் நம்ம அதிகமாக பார்த்தாலும் டார்க் சர்க்கிள் இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் நான் வந்து சன்ஸ்க்ரீன் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துப்பேன். ஸோ இது போட்ட உடனே ஒயிட் காஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ரொம்ப மசாஜ்லாம் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ஸ்மஜ், that's all, அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டோடனே நம்மளுக்கு வந்து ஈஸியாக, ஐயோ எறும்பு எப்படி வந்துச்சுன்னு தெரியல, சாரி, ஓகே. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், சன்ஸ்க்ரீன் போட்டோன்னே எந்த அளவுக்கு நல்லா க்ளோயிங்காக இருக்குது அப்படின்ட்டு. பட் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க, கொஞ்சம் ஸ்வெட் ஆகும். அந்த ஸ்வெட்டை ஒரு கிளாத்தோ டவலோ எதாவது கர்ச்சீஃப் வச்சு லைட்டாக இப்படி மட்டும் எடுத்துக்கோங்க, சன்ஸ்க்ரீன் போகாது. இது நேச்சுரல் சன்ஸ்க்ரீனால் இந்த மாதிரி நடக்கும். ஸோ பயப்பட வேணாம். ஸோ இது அப்படியே நான் வந்துட்டு விட்டுறேன். என்னோடய skin care வந்து இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் லிப்ஸ்டிக் அண்ட் ஐலைனர் தான் போடுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல போகிறேன்னா, 16 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட வந்துட்டு அகெயின் soap making டிப்ஸை பற்றி நான் வந்து சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸ் என்னென்னா, எனக்கு அந்த பேட்டர் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்றது. இதுக்கும் நான் முன்னாடியே பதில் சொல்லிட்டேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட கால்குலேஷனில் ராங் இருக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு 100 கிராம் இல்லை ஒரு 200 கிராம் ஒரு 2 சோப்புக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் பிளெண்டர் இல்லை, ஹேண்ட் பிளெண்டர் தான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே எனக்கு அந்த பேட்டர் வந்து சீக்கிரம் வரமாட்டேங்குது அப்படின்ற பட்சத்தில் ஆன்டி கிளாக் வைஸ் அண்ட் வந்து கிளாக் வைஸ் இந்த மாதிரி நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது இப்படியும் பிளெண்ட் பண்ணுங்கள், இப்படியும் பிளெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ட்ரேஸ் வர்றதுக்கு இப்போது நீங்கள் எலக்ட்ரிக் பிளெண்டர் இல்லாமல் ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 hour கிட்ட ஆகும். அதை ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கம்மி பண்ணணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் வைஸில் ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று ஒடுங்கின பாத்திரமாக இப்படி உயர பாத்திரமாக இல்லாமல் நல்லா அகல பாத்திரமாக அகல பவுலாக வந்து வச்சுக்கோங்க. ஒரு 200 கிராமுக்கு செஞ்சாலும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் அகல பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா லையெல்லாம் சேர்க்கும் போது அந்த ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா, ஒடுங்கின பாத்திரம் இல்லை குட்டி பாத்திரம் இருக்குன்னா அது எவாப்ரேட் ஆகிறதுக்கும் அந்த ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இறுக்கி பிடிச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ட்ரேஸ் வர்றதுக்கும் டைம் எடுக்கும். இதே நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்கீங்கன்னா அந்த ஏரெல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வர்றது, அந்த எவாப்ரேஷன்லாம் டக்குன்னு வெளியே நடக்கும்போது உங்களுக்கு ட்ரேஸ் வந்து நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. நம்ம கோர்சஸில் ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அட் the same time கால்குலேஷன்லேருந்து எல்லாமே நம்ம வந்துட்டு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அந்த 2 நிமிஷம் முடிஞ்சுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஐலைனர் போட்டுக்கிறேன். ஸோ நம்ம பிராண்டில் காஜல் கொண்டு வர சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆல்ரெடி பேபி காஜல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து பேபிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பெரியவங்க வந்து காஜல் அதெல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்கீங்க. நான் வந்து அதுக்குண்டான ப்ராசஸிங் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம பிராண்டில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்டு தான் இல்லையா? ஸோ காஜலுன்றது நம்ம கண்ணுக்கு போடக்கூடியது. ஸோ அதுவுமே நம்ம கண்டிப்பாக வந்து நல்லா நேச்சுரலாக கொண்டு வந்தால் மட்டும்தான் உண்டு. பேபி காஜல்ன்றது நம்ம கண்ணுக்கும் போட்டுக்கலாம். இந்த டிஸ்ட்ரிக்டாக வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கும்போது பாடி ஹீட் அதெல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த பேபி காஜலே நிறைய பெரியவங்களாம் வந்து யூஸ் பண்ணுனீங்க. பட் அது ரொம்ப இரிட்டேட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஏன்னா நம்ம அதில் ஆயில்ஸ் பட்டர்ஸ் தானே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நான் மாற்று கருத்தாக எது யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் ஐலைனருமே கொண்டு வர சொல்லியிருக்கேங்க. ஐலைனர், மஸ்காரா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் கொண்டு வாங்க அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு மூவ் ஆகும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியலை. பட் ரெகுலராக கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா இது கம்பல்சரி கொண்டு வரணுமா அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நான் வந்து அதை கொண்டு வந்துடுறேன் இந்த மாதிரி. ஸோ நிறைய பேர் சொன்னது உங்கள் ப்ராண்டில் அஃபோர்டபுள் ரேட்டில் வந்துட்டு ப்ராடக்ட் இருக்குது, ரொம்ப thanks அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. Thank you so much. இப்போ நான் ஐலைனர் போட்டேன். அண்ட் வந்து லிப்ஸ்டிக் ரெட் கலர் இது ஸ்கின் கேரில் நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேணாம். அதாவது ஸ்கின் கேரில் லிப்ஸ்டிக் வராது, லிப்ஸ்டிக்ன்றது மேக்கப்புக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு ஓகே, லிப்ஸ்டிக் போட்டால் கூட தெரியலை அந்தளவுக்கு என்னோடய லிப் வந்து டார்க்காக இருக்குது. முன்னாடி விட இப்போ பெட்டராக இருக்குது. இப்போது இந்த இடம்லாம் ஸ்வெட்டாக இருக்குது பாருங்கள், ஆனால் நல்லா க்ளோயிங்காக சூப்பராக இருக்குது. என் பூனைக்குட்டி பாருங்கள், இங்கே வந்து இருக்கான் பாருங்கள், பயந்து போய். சொல்ல குட்டி, சரி போதும் போதும், இங்கே இரு, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். Okay sorry. இப்போ அந்த ஸ்வெட் ஆகி இருக்கு இல்லையா, அதை மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா ரப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இது மேக்கப்புன்றதுல ரொம்ப காமன். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்ட பிறகு உங்களோட ஸ்கின் கேர் என்எஃப் முடிஞ்சுது. பட் நான் வந்து இதுக்கு மேலே டேக்கம் பவுடர் போட போகிறேன். நம்ம பிராண்டில் June talcum powder, talc free face powder. So அதுவுமே வந்து கொண்டு வர போகிறோம். எல்லாமே வந்து கொண்டு வர போகிறோம். வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து நான் சொல்கிறேன். இந்த பவுடரை பற்றியும் நான் ரீசெண்டாக வீடியோ வந்து போட்டிருந்தேன். லைக் ஏதாவது இஷ்யூ இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க, எனக்கே மூச்சு முட்டுது.
ஏன்னா இதில் வந்து ஆஸ்பெட்டாஸ் பவுடர் அந்த மாதிரி சில கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அது நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இது வந்து ஓரிஃப்ளேம் பிராண்டது. இதில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத I don't know. நான் பொதுவாக வந்து டால்கம் பவுடரை பற்றி வந்து நான் சொல்லியிருந்தேன். ஓகே ஃபைன், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐ கார்டு அண்டு வீடியோவோட எண்டில் வந்து நான் சோப் மேக்கிங் வீடியோஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதையும் தாண்டி இல்லை எனக்கு கோர்ஸாக கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் கோர்ஸாக வந்து கற்றுக்கலாம். ஸோ அதுக்கும் வந்துட்டு ரெடி. ஓகே, எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much. Tata.